எங்கள் வீட்டில் எல்லா நாளும் கார்த்திகை, எங்கள் நிலவில் என்றும் இல்லை தேய்பிறை.
சார், இப்போ இவர் பேசுனது எல்லாத்தையும் வீடியோவா ஆடியோவா ரெக்கார்ட் பண்ணிட்டீங்களா?
ஆமாமா, பண்ணியாச்சு.
இந்த ஆதாரம் போதுமா சார் நீங்க இவரை கூட்டிட்டு போறதுக்கு?
தாராளமா போதுமா.
அப்படின்னு கூட்டிட்டு போங்க சார்.
மனு, என்ன இது, போலீஸ் எல்லாம் வந்திருக்கு.
நான் தான் வர சொன்னேன். ஏண்டா ஒரு தப்பை பண்ணிட்டு எவ்வளவு திமிரா இவங்க எல்லாரும் முன்னாடியே இப்படி பேசிக்கிட்டு இருக்க?
ஏய், என்ன நம்ப வச்சு ஏமாத்துறியா? நான் பண்ண தப்ப சரி பண்றதுக்கு தானே வந்திருக்கேன்.
ஓஹோ, இப்படிதான் தப்பை சரி பண்ணணுமா? இல்ல, நீ இந்த தப்பை சரி பண்ணணும்னு நினைச்சிருந்தேனா எப்ப தெரியுமா பண்ணியிருந்திருக்கணும்? உன் வேலையெல்லாம் முடிச்சிட்டு என்னை முள்ளு புதர்ல இறக்கி விட்டேல, அதுக்கு முன்னாடி பண்ணியிருந்திருக்கணும். அப்போ ஐயையோ தப்பு பண்ணிட்டோமே, தெரியாம ஒரு பொண்ணோட வாழ்க்கையை இப்படி சீரழிச்சிட்டோமேன்னு நினைச்சு ஒண்ணு என்னைய மயக்கம் தெளிய வச்சு எங்க வீட்டுக்கு கொண்டு போய் விட்டு உண்மையெல்லாம் அப்ப சொல்லி இருந்திருக்கணும். இவங்க எல்லாரையும் கூப்பிட்டு இந்த பொண்ணு வாழ்க்கையை நான் கெடுத்துட்டேன், இந்த பொண்ணை நானே கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு அப்ப பேசி இருந்திருக்கணும். ஆனா அப்ப நீ எதுவுமே பண்ணல. அதுக்கப்புறம் காலேஜ்ல தினம் தினம் உன் முன்னாடி தானடா வந்து போய்கிட்டு இருந்தேன். அப்பவாவது கூப்பிட்டு என்ன ஏதுன்னு ஏதாவது கேட்டிருந்திருக்கணும். அப்பவும் நீ கேட்கல. அதுக்கப்புறம் நான் மாசமா இருக்கேன்னு வயிறு தெரிய ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் உனக்கு தெரிஞ்சிருக்கும் தானே என் வயித்துல வளர்றது உன் குழந்தைன்னு. அப்பவாவது கூப்பிட்டு என்ன ஏதுன்னு கேட்டிருந்திருக்கணும். எங்க வீட்டு பெரியவங்க கிட்ட பேசி இருந்திருக்கணும். அப்பவும் நீ பேசல. அப்படி இல்லையா எங்க அண்ணன் உன்கிட்ட வந்து கேட்டிருக்கான். அப்பவாவது ஆமா நான் தான் அந்த தப்பை பண்ணேன்னு நீ ஒத்துக்கிட்டு இருந்திருக்கணும். இதுல எதுவுமே நீ பண்ணல. ஆனா நீ என்ன பண்ணியிருக்க? உன் வேலையை முடிச்சிட்டு என்ன முள்ளு புதர்ல தூக்கி போட்டுட்டு அழகா போய் சுப்புலட்சுமி அக்கா கழுத்துல தாலியை கட்டியிருக்க. இவ்வளவையும் பண்ணிட்டு இப்ப மட்டும் எதுக்கு என்னைய கூப்பிடுற, என் பிள்ளைய கேக்குற?
என் பிள்ளை எனக்கு வேணும்னு நினைச்சேன்.
அதான் இப்பதான் அது உன் பிள்ளைன்னு உனக்கு தெரிஞ்சதா? நீ தானே இப்ப கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சொன்ன என்ன நீ தொடும்போது நான் கன்னி பொண்ணுதான்னு உனக்கு தெரியும்னு. அப்போ அந்த பிள்ளை உன் பிள்ளைதான்னு உனக்கு அப்பவே தெரிஞ்சிருக்கணும்ல.
மனு போதும்டா, இதுக்கு மேல பேசாதடா.
நீ சும்மா இரு. இவன் என்னை எப்படியெல்லாம் அசிங்கப்படுத்தியிருக்கான். உன்கிட்ட வேற அசிங்கமா பேசியிருக்கான், என் அண்ணன் கிட்ட வேற அசிங்கமா பேசியிருக்கான். இப்போ நானே என்னை அசிங்கப்படுத்துறதுல ஒன்றும் தப்பு இல்லை. நீ கொஞ்சம் அமைதியா இரு. சொல்லுடா, அப்போ உன் பிள்ளைன்னு உனக்கு அப்பவே தெரியும் தானே? இன்னைக்கு கருப்பனை சத்தியம் பண்றதுக்கு வான்னு கூப்பிடுற, டிஎன்ஏ டெஸ்ட் எடுக்கிறதுக்கு வான்னு கூப்பிடுற, அன்னைக்கு கூப்பிட்டுருக்க வேண்டியதானே? அப்போல்லாம் கூப்பிடாம இப்ப வந்து பிள்ளைக்கும் உரிமை கொண்டாடுற, கருப்பனையும் டெஸ்ட்டுக்கு கூப்பிடுறேன்னா அப்ப என்ன காரணத்துக்கு நீ பிள்ளைய தேடி வந்திருக்க?
சொத்துக்காகமா? சொத்தை இவன் பேர்ல எழுதி வைக்காம இந்த குழந்தை மேல எழுதி வைக்கிறேன்னு நான் சொன்னேன். அதனாலதான் இப்போ உங்ககிட்ட குழந்தைய காட்டு வந்து நிக்கிறான். சபையில இருக்கிற பெரியவங்க எல்லாம் என்ன மன்னிக்கணும். இவன் என் மகன் தான். இவன் இங்க நடந்துகிட்ட முறைக்கு உங்ககிட்ட பேசின பேச்சுக்கு நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன். வருண் சார் இருங்க, நீங்க மன்னிப்பு கேட்டெல்லாம் ஒன்னும் ஆக போறது இல்ல. வருணை இப்ப நான் அரெஸ்ட் பண்ண போறேன். தாராளமா பண்ணுங்க சார்.
அப்பா
உன் கல்யாண தப்பவே இந்த விஷயத்தை பத்தி நான் உங்ககிட்ட கேட்டேன். அப்பவே நீ ஆமாப்பா நான் தான் தப்பு பண்ணேன்னு ஒத்துக்கிட்டு இருந்தேனா, என் மகன்னு நானும் உன்னை மதிச்சு இன்னைக்கு உன்னை எப்படியெல்லாம் காப்பாத்தணுமோ அப்படியெல்லாம் முயற்சி பண்ணி காப்பாத்தி இருந்திருப்பேன். ஆனா நீ இந்த பொண்ணோட வாழ்க்கையையும் நாசமாக்கிட்டு சுப்புலட்சுமியோட வாழ்க்கையையும் நாசமாக்கிட்ட. நீ இந்த மாதிரி ஒரு தப்பு நடந்து போச்சுப்பான்னு என்கிட்ட வந்து சொல்லியிருந்தேனா அன்னைக்கே இவங்க காலில எல்லாம் விழுந்து இந்த பொண்ணை நான் உனக்கு கட்டி வச்சிருந்திருப்பேன். அட இந்த பொண்ணு கல்யாணத்துக்கு சம்மதிக்கலைன்னாலும் இந்த மாதிரி தப்பு நடந்து போச்சு மன்னிச்சிருங்கன்னாவது கேட்டிருந்திருப்பேன். அதையெல்லாம் விட்டுட்டு எதுவுமே நடக்காத மாதிரி அந்த சுப்புலட்சுமியவும் கல்யாணம் பண்ணிக்கிட்டு எல்லாரோட வாழ்க்கையிலையும் விளையாண்டுருக்க.
அப்பா நான் நான் குடி போதையில தான்ப்பா அந்த மாதிரி தப்பு பண்ணிட்டேன். நான் என் மனசறிஞ்சு அந்த மாதிரி எந்த தப்பும் பண்ணல.
பண்ணின தப்ப நியாயப்படுத்தாத வருண். குடி போதையில அங்க இருந்து கார் ஓட்டிக்கிட்டு வர தெரியுது. தப்பு பண்ணி முடிச்சதும் இந்த பொண்ணை முள்ளு போதர்ல தூக்கி போட்டுட்டு வர தெரியுது. ஆனா நடந்த தப்பு மட்டும் நீ போதையில பண்ணியிருக்க. ஆனா உனக்கு எதுவுமே தெரியாது. இதை நாங்க எல்லாரும் நம்பணும்.
இப்பதான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி போதையிலேயே இருந்தாலும் ஆம்பளைங்களுக்கு இந்த விஷயத்துல நிதானம் தெரியும்னு சொன்னேன். எப்படி நேரத்துக்கு நேரம் ஒன்னொன்னா மாத்தி மாத்தி பேசுற? உனக்கு சாதகமா எது இருக்கோ அப்படி பேசிடுவியோ?
ஏய் நீ பேசாத. என்னை நம்ப வச்சு இங்க கூட்டிட்டு வந்து கழுத்தறுத்துட்டேல.
ஆமா, நம்ப வச்சுதான் கூட்டிட்டு வந்தேன்.
இங்க வந்து பேசுனா என் கூட வர்றேன்னு சொன்னேல,
உன் கூட வர்றேன்னு நான் எப்படா சொன்னேன்? உன் கூட நான் வரணும்னா நீ என்ன வேணாலும் செய்வையான்னு கேட்டேன். செய்வேன்னு நீ சொன்ன, அதை நான் யூஸ் பண்ணிக்கிட்டு இங்க உன்னை கூட்டிட்டு வந்துட்டேன். அவ்வளவுதான். உன் கூட வர்றேன்னு நான் எப்ப சொன்னேன்?
என்னை ஏமாத்திட்டேல.
நீ எவ்வளவு ஏமாத்தி இருக்க. இந்த ஒரு சின்ன விஷயத்துல உன்னை நான் ஏமாத்த கூடாதா? நீ திடுதிப்புடு வந்து கூப்பிடுவ, நானும் சரின்னு பிள்ளைய தூக்கிட்டு உன் பின்னாடி வருவனோ? இல்ல காலையில நீ அங்க எங்க வீட்டுல வந்து அப்படியெல்லாம் பேசுனதும் முழங்கால கட்டிக்கிட்டு மூலையில உட்காந்து அழுதுகிட்டு இருப்பேன்னு நினைச்சியோ? ஒரு தப்பை பண்ணிட்டு நீயே இவ்வளவு சாமர்த்தியமா ஒவ்வொரு வேலையும் பார்க்கும்போது அந்த தப்பால பாதிக்கப்பட்டனா எவ்வளவு சாமர்த்தியமா வேலை பார்க்கணும். அதைத்தான் பார்த்தேன். உன் வாயால நடந்தது எல்லாத்தையும் ஊர்க்காரங்களுக்கு தெரியப்படுத்தணுங்கிறதுக்காகத்தான் உன்னை இங்க கூட்டிட்டு வந்தேன். நீ என் மேல உள்ள அக்கறைனாலேயோ இல்ல என் குழந்தை மேல உள்ள பாசத்தினாலேயோ என்னை கூட்டிட்டு போறதுக்கு வரல. கருப்பு மேல இருக்கிற கோவத்திலையும் அவனை பழி வாங்கணும், அவனை அழ வைக்கணுங்கிறதுக்காகத்தான் இந்த வேலையெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்க. அந்த கோவத்தை நான் எனக்கு சாதகமா யூஸ் பண்ணிக்கிட்டேன், அவ்வளவுதான். இல்லாட்டினா சும்மா உன்னைய கூப்பிட்டு எங்க ஊர் பெரியவங்க கிட்ட எல்லாம் நான் தான் இந்த தப்பெல்லாம் பண்ணுனேன் அப்படின்னு சொல்லுன்னு சொன்னா நீ சொல்லியிருப்பியா என்ன?
காலையில என்கிட்ட வந்து என்ன பேசுன? நீ முதல்ல அரவிந்தன் கூட இருந்த, அதுக்கப்புறம் என் கூட இருந்த, அதுக்கப்புறம் இப்ப கருப்பன் கூட இருக்க. நான் இது என் குழந்தைன்னு எப்படி நம்புறது? அதனாலதான் யோசனையிலேயே இருந்துட்டேன்னு சொன்னேல. இப்ப நீ உன் வாயாலேயே எல்லாத்தையும் சொல்லிட்டியா? அதுக்காகத்தான் உன்னை இப்படியெல்லாம் கூட்டிட்டு வந்தேன். அதுக்காகத்தான் எனக்கு என்ன செய்யறதுனே புரியல, ஒரே குழப்பமா இருக்கு, பயமா இருக்குன்னு இவ்வளவு நேரம் அழுதுகிட்டு இருந்தேன். நான் அழுக அழுக தானே உனக்கு தைரியம் கூடுச்சு. இவ குழப்பத்துல இருக்கா, நம்ம என்ன சொன்னாலும் கேப்பா அப்படின்னு நினைச்சு தானே இப்ப எம்பிட்டையும் உளறுன. ஒரு ஒரு வருஷத்துக்கு முன்னாடி நீ இந்த வேலையெல்லாம் பண்ணியிருந்தேனா நீ நினைச்ச மாதிரியே எல்லாம் நடந்திருக்கும். எங்க வீட்டில் இருக்கிறவங்களுமே அப்படியா, எங்க மலரை நீ தான் நாசமாக்குனியா, சரி பரவாயில்ல அவளை நீயே கல்யாணம் பண்ணிக்கோன்னு உன் கூட அனுப்பி வச்சிருந்திருப்பாங்க. நானும் அவங்க பேச்சை கேட்டுக்கிட்டு கசாப்பு கடைக்கு போற ஆடு மாதிரி அழுதுகிட்டே தலைய தலைய ஆட்டிக்கிட்டே உன் பின்னாடி வந்திருந்திருப்பேன். ஆனா இப்ப நான் கருப்பனோட பொண்டாட்டி, நீ வந்து கூப்பிடுவ, நான் உடனே உன் பின்னாடி வருவேன்னு நீ நினைச்சியா? இல்ல அவன் தான் அதுக்கு அனுமதிப்பான்னு நீ நினைச்சியா?
என்ன விட்டா ரொம்ப பேசிக்கிட்டே போற? அரவிந்தன் தாலி கட்டினதும் அவன் கூட உன்னை அனுப்பி வச்சான் தானே?
அனுப்பி வச்சான்டா, தாலிக்கு மரியாதை கொடுத்து அனுப்பி வச்சான். உன்ன மாதிரி கண்ட கண்ட நாயும் என்னை தொட்டுட்டாங்கிறதுக்காகலாம் உன் கூட அனுப்பி வைப்பான்னா நீ நினைக்கிற? நீ இன்னைக்கு காலையில வந்து சொல்ற வரைக்கும் இந்த பிள்ளை உனக்கு பிறந்த பிள்ளைன்னு எனக்கே தெரியாது. அந்த அளவுக்கு என்னை நம்ப வச்சு அவன் வளர்த்துருக்கான், என்னையும் என் பிள்ளையையும். இப்ப நீ வந்து கேட்டதும் என்னையும் பிள்ளையையும் உன்கிட்ட தூக்கி கொடுத்துருவானா? இப்ப கூட நான் அடக்கி வச்சிருக்கிறதுனாலதான் அவன் அங்க நிக்கிறான். காலையில நீ வந்து எங்க வீட்டுல பேசின பேச்சுக்கு நான் மட்டும் அவனை நேரத்துக்கு அடக்கி வச்சிருக்கலைன்னா இந்நேரம் உன் தலை உன் உடம்புல இருந்திருக்காது. அதை செய்யறதுக்கும் எனக்கு ரொம்ப நேரம் ஆயிருந்திருக்காது. ஆனா எனக்கு அதை விட ஒரு முக்கியமான வேலை ரொம்ப நாளா இருந்தது. அதை என்ன செஞ்சு சரி பண்றதுன்னு தெரியாம நானும் முழிச்சுக்கிட்டு இருந்தேன். இன்னைக்கு நீ வந்து அதை சரி பண்றதுக்கு ஒரு வழி அமைச்சு கொடுத்துட்ட. என் கருப்பன் யாருக்குமே என்னைக்குமே பயப்பட மாட்டான், எந்த விஷயத்துக்கும் பயப்பட மாட்டான். ஏன் அவங்க அப்பா கிட்டயே நெஞ்சு நிமித்திக்கிட்டு நிற்பான். அப்படிப்பட்டவன் கொஞ்ச நாளா எதுக்கெடுத்தாலும் பயந்துகிட்டு இருக்கான். முக்கியமா என் விஷயத்துல தூங்கும்போது, முழிச்சிருக்கும் போது, எங்கிட்டு போகும்போது, அங்கிட்டு போகும்போது நீ எப்பவும் என் பக்கத்திலே இருந்தா, என் கையை பிடிச்சிக்கிட்டே இருந்தான், பதறிக்கிட்டே இருந்தான், பயந்துகிட்டே இருந்தான். எனக்கு அதுக்கு காரணமே புரியல நீ வந்து நடந்த விஷயத்தையெல்லாம் சொல்ற வரைக்கும். எங்க அண்ணன் அரவிந்தன், ஏன் அவன் கூட பிறந்த தம்பி முத்துவ கூட எங்க வீட்டுக்குள்ள அவன் நுழையவே விட்டது கிடையாது. ஏதாவது ஒரு சந்தர்ப்பத்துல என்கிட்ட அந்த விஷயத்தை அவங்க உளறிடுவாங்களோ, அதை கேட்டுக்கிட்டு நானும் பயந்து ஏதாவது டென்ஷன் ஆயிடுவானோ, இல்ல அவனை விட்டு போயிடுவானோன்னு அவன் பயந்துருக்கான். அதுக்காகத்தான் இப்படி பயந்துருந்திருக்கான்னு எனக்கு இப்பதான் புரியுது. அவன் பயத்தை போக்குற கடமை எனக்கு இருக்குல்ல, அதுக்காகத்தான் உன்னை இங்க கூட்டிட்டு வந்து எல்லார் முன்னாடியும் உண்மையை சொல்ல வச்சேன். நீ ஒரு தப்பை பண்ணிட்டு என்னை தூக்கி புதர்ல வீசிட்டு அசால்ட்டா கையை உதறிட்டு போயிட்ட. நானும் விவரம் தெரியாம என் வயிற்றுல வளர்ற குழந்தைக்கு காரணம் கருப்பேன்னு அவன் பக்கம் கையை காட்டிட்டேன். நான் சொன்ன ஒரு வார்த்தைக்காக இத்தனை நாளா ஊருக்குள்ள அவங்க வீட்டுக்குள்ள எவ்வளவு ஏச்சும் பேச்சும் அவன் வாங்கியிருப்பான்.
இந்த ஊருக்காரங்க எங்க வீட்டுல காலேஜுக்கு போற இடத்துல எவ்வளவு பேரு அவனை எப்படியெல்லாம் பேசுனாங்க. ஏன்டா தப்ப நீ பண்ணுவ, தண்டனையை அவன் அனுபவிக்கணுமா? ஆனா நீ பண்ண தப்புக்கு அவன் தண்டனை அனுபவிச்சுக்கிட்டு இருக்கான்னு தெரிஞ்சும் நீ கையை கட்டிக்கிட்டு நின்ன பாத்தியா? அங்க நிக்கிற நீ இன்னைக்கு பெரிய நியாயஸ்த மாதிரி பேச வந்திருக்க. உன்னையெல்லாம் என்ன செஞ்சா தகும் சொல்லு பாப்போம்.
இந்த மலர் பிள்ளையா இப்படி எல்லாம் பேசுது? இவ்வளவு புத்திசாலித்தனம் இந்த பிள்ளைக்கு எங்க இருந்து வந்தது? அதானப்பா, நம்ம எல்லாரும் லூசு பிள்ளை லூசு பிள்ளைன்னு சொல்லிக்கிட்டு இருந்தோம். இந்த பிள்ளையும் அப்படித்தானையா இருந்தது. இப்ப என்ன போடு போடுது? போதும், இதுக்கு மேல இவன் இங்க நின்னா அது நம்ம ஊருக்கே அசிங்கம். இன்ஸ்பெக்டர் சார், இவனை முதல்ல கூட்டிட்டு போங்க சார். மலர், கோர்ட்ல கேஸ் நடக்கும்போது நீங்க ஒரு ரெண்டு தடவை மட்டும் வர்றாப்புல இருக்குமா?
வரேன் சார்.
அதிகபட்சமா கேஸ் இழுக்காம சீக்கிரமா முடிக்கிறதுக்கு நாங்க பாக்குறோம். ஒரு ரெண்டு தடவை மட்டும் வந்துட்டு போனீங்கன்னா போதும்.
வரேன் சார். அன்னைக்கு என் மாமா ஒரு ரெண்டு பேரை உங்ககிட்ட பிடிச்சு கொடுத்தானே அவங்க சார்?
அவனுங்க ரெண்டு பேர் பேர்லயும் அப்பவே கஞ்சா கேஸ் போட்டு உள்ள இருக்கானுங்கம்மா. இப்ப அது யாரு? ஒரு ரெண்டு பேர் இருக்கானுங்க சார், ரெகுலரா அந்த வேலை பாக்குறவனுங்க. அவங்க தான் இந்த பொண்ணுக்கு போதை மருந்து கொடுத்து மயங்க வச்சிருக்கானுங்க. தம்பி கருப்பசாமி அப்பவே அந்த ரெண்டு பேரையும் பிடிச்சி என்கிட்ட ஒப்படைச்சாச்சு. அவனுங்க இப்ப உள்ளதான் இருக்கானுங்க. ஆயுசுக்கும் வெளியே வர முடியாது போதை மருந்து கேஸ்ல உள்ள போனா. அடாடே, இவ்வளவு விஷயமா நடந்திருக்கு. இப்படியுமா நடக்கும் ஊருக்குள்ள? கடவுளே. வருண், நீங்களா வந்துட்டா உங்களுக்கு நல்லது. உங்க ஸ்டேட்டஸ் காரணமா கையில வாரண்ட் போடாம கூட்டிட்டு போலாம்னு நினைக்கிறேன். வாங்க.
உன்னை எப்பவுமே நான் மறக்கவே மாட்டேன்.
மறக்கவே கூடாது, மறந்துடாத போ.
எல்லாரும் இருங்க சார், அப்புறமா பாப்போம்.
படுபாவி பையன் செத்த நேரத்துல கதி கலங்க வச்சுட்டானே. சுரபி,
ஏன்டா இப்படி திரும்ப திரும்ப என்னை அசிங்கப்படுத்திக்கிட்டே இருக்க? அன்னைக்கே என் பேச்சை கேட்டு அந்த பொண்ணு வீட்டுல பேசியிருக்கலாம்ல.
வாய மூடு.
சரி சரி, நடங்க.
சார், அந்த கூட்டத்துல இருந்து வெளியே வர்றதுக்காக தான் உங்க கூட வந்தேன். ஸ்டேஷனுக்கு வர்ற ஐடியாலாம் எனக்கு இல்ல. என் லாயர் கிட்ட நான் பேசணும்.
மிஸ்டர், உங்களை நாங்க சந்தேகத்தின் பேர்ல அரெஸ்ட் பண்ணல. உங்க லாயர் கிட்ட நீங்க பேசுறதுக்கு உங்க வாயாலே நீங்க ஒத்துக்கிட்ட வீடியோ ஆதாரத்தோட அரெஸ்ட் பண்ணியிருக்கோம். பக்காவான எவிடன்ஸ் கையில இருக்கு. உங்க லாயர் கிட்ட பேசுற வேலையெல்லாம் வேண்டாம், நடங்க ஸ்டேஷனுக்கு.
அப்பா, நம்ம லாயர் கிட்ட பேசி சீக்கிரமா பெயில் எடுக்கிறதுக்கு உண்டான வழியை பாருங்கப்பா.
இவ்வளவு நடந்ததுக்கு அப்புறமும் உன்னை நான் பெயில எடுப்பேன்னு வேற நீ நினைச்சிட்டு இருக்கியா? எனக்கு புள்ளையே இல்லைன்னு நினைச்சுக்கிறேன். எனக்கு இனிமேல் ரெண்டே ரெண்டு பொம்பளை பிள்ளைங்க தான். ஒன்னு சுரபி, இன்னொன்னு சுப்புலட்சுமி. இவங்களை நல்லபடியா ஆளாக்கி விடுறதுக்கு என் மீதி வாழ்க்கையை நான் கழிச்சுக்கிறேன். கூட்டிட்டு போங்க சார். இன்ஸ்பெக்டர் சார், அப்புறம் இன்னொரு விஷயம், அந்த மலர் பொண்ணை முடிஞ்ச வரைக்கும் கோர்ட்டுக்கு இழுக்காம பாருங்க சார். அதுக்கு வாய்ப்பு இல்லை சார். கேஸ் கொடுத்ததே அந்த பொண்ணு தான். அதனால அந்த பொண்ணு கண்டிப்பா வந்துதான் ஆகணும் சார். அப்படின்னா அதிக தடவை கூப்பிடாம பாத்துக்கோங்க. எவிடன்ஸ் எல்லாமே ஸ்ட்ராங்கா இருக்கு சார். இவரே அவர் வாயாலேயே வாக்குமூலம் கொடுத்துட்டாரு. அதனால ரொம்ப எல்லாம் கேஸ் இழுக்காது. ஒரு தடவை இல்லைன்னா ரெண்டு தடவையோட முடிஞ்சிரும். அதுவும் இல்லாம அந்த பொண்ணே தைரியமா இருக்கு. நீங்க இப்படி எல்லாம் பேசி அந்த பொண்ணோட தைரியத்தை குறைச்சிடாதீங்க. கான்ஸ்டபிள்ஸ், இவரை வண்டியில ஏத்துங்க.
ஐயா சார் ஒரு நிமிஷங்க.
என்னம்மா நீங்க யாரு?
என் பேத்தியை இவருக்கு நான் கட்டி கொடுத்துருக்கேங்க. விவாகரத்து வாங்கு விவாகரத்து வாங்குன்னு தலை தலையா அடிச்சுக்கிட்டேன். இன்ன வரைக்கும் கேட்கவே இல்லை அந்த பிள்ளை.
அதுக்கு மேல அவங்க இஷ்டமா. ஆனா இந்த விஷயத்த காரணம் காட்டி நீங்க ஈஸியா டைவர்ஸ் வாங்கிடலாம். ஆமா நீங்க இருங்க, நம்ம பேசுவோம், அவங்க கிளம்பட்டும். ஆ கான்ஸ்டபிள் வண்டியில ஏத்துங்க வேற. நீங்க ஒன்னும் கவலைப்படாதீங்கம்மா. சுப்புலட்சுமியை பத்தின எந்த கவலையும் உங்களுக்கு வேண்டாம். அவளுக்கு நல்ல மாப்பிள்ளையா பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்க வேண்டியது என் பொறுப்பு. என்னோட சொத்துல பாதியை சுப்புலட்சுமி பேருக்கு தான் நான் எழுதி வைக்க போறேன்.
அதெல்லாம் வேண்டாங்க, எங்களை நீங்கள் நிம்மதியாக விட்டேன்னா அதுவே எங்களுக்கு போதும்.
இல்லம்மா, தெரிஞ்சோ தெரியாமலோ சுப்புலட்சுமியோட வாழ்க்கை வீணாகிறதுக்கு நானும் ஒரு காரணமாயிட்டேன். இந்த பொண்ணு நல்ல பொண்ணு, பொறுப்பான பொண்ணு. என் பையனுக்கு கட்டி வச்சா என் சொத்து, என் பையன், என் பொண்ணு எல்லாரையும் நல்லா கட்டி காப்பாத்துவான்னு ஒரு நம்பிக்கையில தான் இந்த பொண்ணு உங்ககிட்ட வந்து பொண்ணு கேட்டேன். ஆனா இந்த பொண்ணோட வாழ்க்கை என்னாலே வீணா போகும்னு நான் நினைச்சு கூட பார்க்கல. இப்போ நான் சுப்புலட்சுமியை கூட்டிட்டு போறேன். இப்பவே போய் விவாகரத்துக்கு அப்ளை பண்ணிடுறோம். இவன் மேல இந்த மாதிரி ஒரு கேஸ் இருக்கிறதுனால சீக்கிரமே எந்த பிரச்சனையும் இல்லாம டைவர்ஸ் கிடைச்சிரும். நீங்க எந்த கவலையும் பட வேண்டாம். அதுக்கப்புறம் உங்க விருப்பத்துக்குனாலும் சரி, இல்ல என் விருப்பத்துக்குனாலும் சரி, இல்ல சுப்புலட்சுமியோட விருப்பத்துக்குனாலும் சரி, ஒரு நல்ல பையனா பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சிடலாமா? நீங்க எதை நினைச்சும் கவலைப்பட வேண்டாம்.
ஆ சரிங்க ஐயா.
சுப்புலட்சுமி, இப்ப மட்டும் என் கூட வாமா. அதுக்கப்புறம் நீ எங்க இருக்கணும்னு விருப்பப்படுறியோ அங்க இரு. இனிமேலாவது என் பேச்ச கேப்பையாமா?
ம் கேட்குறேன்.
சுரபி,
அப்பா.
உனக்கு செல்லம் கொடுத்து வளர்த்ததுக்கு என்ன வேலை பார்த்துருக்க?
இல்லைப்பா.
உங்க அண்ணன் குணம் உனக்கும் கொஞ்சம் அப்படியே வருது. என்ன
இல்லைப்பா, இல்லை அப்படியெல்லாம் இல்லைப்பா.
இன்னொரு தடவை இவங்க ரெண்டு பேர் வாழ்க்கையில நீ குறுக்க வந்த
இல்லைப்பா வரமாட்டேன்.
போ, போய் கார்ல ஏறு. ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆயிருக்கிறவன சொல்லாம கொள்ளாம கூட்டிட்டு வந்துட்டு இப்ப அது வேற எனக்கு தலைவலி.
இப்போ அண்ணனை கூட்டிகிட்டு போகிறாங்கல்லப்பா, ட்ரீட்மெண்ட் எப்படி கண்டினியூ பண்ணுவாங்க?
அவங்களுக்கு தெரியும் எல்லாம் எப்படி பாத்துக்கிடணும் வைக்கணும்னு. மேலும் மேலும் பிரச்சனையை சிக்கலாக்கிக்கிட்டே போயிருக்கீங்க ரெண்டு பேரும். போ, போய் கார்ல ஏறு. முதல்ல ஹாஸ்பிட்டல் போயிட்டு அங்க என்ன ப்ரொசீஜர்னு பார்த்து அதை முடிச்சுட்டு நேரா வக்கீல் ஆபீஸ் போயிருவோமா.
சரிங்க மாமா.
அதுக்கு முன்னாடி இந்த ஒரு விஷயம் வாரேம்மா, இருமா. அம்மா நீங்க கொஞ்சம் பிள்ளைய பாத்துக்கோங்க, இந்த வாரேன்.
ஏண்டி அன்னைக்கே தலை தலையா அடிச்சுக்கிட்டனே இந்த மனுஷனை டைவர்ஸ் பண்ணு டைவர்ஸ் பண்ணுன்னு. பாத்தியா இப்போ நம்ம மானமும் சேர்ந்து தான் போகுது. சுப்புலட்சுமி வீட்டுக்காரரு சுப்புலட்சுமி வீட்டுக்காரருன்னு உன் பேரையும் சேர்த்து தான் இழுக்கிறாங்க. இவர் தப்பு பண்ணியிருக்க மாட்டாருன்னு நினைச்சேன். இவர் முதல்ல ஒத்துக்கிடவே இல்லாத்தா. இவர் ஒத்துக்கிடாம நான் எப்படி நம்புறது? எதையும் எடுத்தங்க கவுத்தோன்னு முடிவு பண்ணக்கூடாதுல்ல, அதான் அமைதியா இருந்தேன். அப்புறம் இவர் வாயாலேயே கேட்டதுக்கு அப்புறம் தான் சரி நம்ம பிரிஞ்சிடலாம்னு நினைச்சேன். அதுக்குள்ள கருப்பசாமி இவர் கையை காலை ஒடிச்சு போட்டுட்டான். சரி அந்த நிலைமையில இவரை எப்படி நம்ம விட்டுட்டு போறது அப்படின்னு தான் சரியா போனதுக்கப்புறம் போகலான்னு நினைச்சிருந்தேன். இந்த மனுஷன் எப்படி போனா உனக்கு என்ன? இவருக்காக இல்லைனாலும் என் மாமனாருக்காகவாது நான் பார்க்கணும்ல. உன்னைய மாதிரி ஒரு பக்கமே சுயநலமா பார்க்கறதுக்கு என்னால முடியாது. நான் எல்லாரையும் தான் பார்க்கணும். மாமா.
என்னம்மா?
அந்த குழந்தைய நம்ம வாங்கி வளர்த்தா என்ன? எப்படி இருந்தாலும் நம்ம வீட்டு வாரிசு தானே மாமா. எனக்கும் இன்னொரு கல்யாணம் பண்ணுறதுக்கு இப்போதைக்கு விருப்பம் இல்லை. அந்த குழந்தைய நம்மளே வாங்கி வளர்த்தா நம்ம வீட்டு வாரிசு தானே மாமா. அதான் கேட்குறேன், உங்களுக்கு என்ன ஐடியா இருக்கு? உனக்கு அறிவு சுத்தமாக கெட்டு போச்சு.
நானுமே பிள்ளைய கேட்கறதுக்கு தாம்மா போய்கிட்டு இருக்கேன், கேட்டு பாக்குறேன்.
ஏண்டி இந்த குடும்பத்துக்கு அவகாசமே வேண்டாம் விட்டு தலை முழுகிட்டு வான்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன். நீ என்னடா அந்த பிள்ளைய வாங்கி வளர்ப்போன்னுகிட்டு இருக்க? என்னதான் இருந்தாலும் என் மாமனார் வீட்டு வாரிசு அது. ஐயோ கடவுளே,
மலரு, நல்ல வேலை செஞ்ச. அவனை பிடிச்சு போலீஸ்ல கொடுத்த பாரு, நல்ல வேலை. அம்மா, அந்த பிள்ளை என்ன செய்ய போற?
புள்ளைய எனக்கு கொடுக்குறியாமா? நியாயமா அது எங்க வீட்டு வாரிசு தானம்மா, எனக்கு கொடுக்குறியா?
அதப்படி அதப்படி உங்ககிட்ட கொடுக்க முடியும்? கஷ்டப்பட்டு பிள்ளைய பெத்தது எங்க வீட்டு பிள்ளை. உங்களுக்கும் அந்த குழந்தைக்கும் சம்பந்தமே கிடையாது. மலரு, நீ சொல்லு, அந்த பிள்ளை என்ன பண்ண போற?
என்னென்ன பண்ணலாம் நீ சொல்லு.
மனு, டேய்
நீ இன்னும் கொஞ்ச நேரத்துக்கு அமைதியா இரு.
என்னடா பாப்பா, மாப்பிள்ள சொல்றது கேளுடா.
நீயும் கொஞ்ச நேரம் அமைதியா இரு. என்ன நீ சொல்லுனே, என்ன செய்வோம் பிள்ளைய?
இவர் கேக்குறாருன்னு இவர்கிட்ட கொடுத்து விடாத.
சரி கொடுத்து விடல, அப்புறம் வேற என்ன செய்ய அந்த பிள்ளைய?
நம்ம வீட்லயே வச்சு வளர்ப்போம். நான் வேணா வளர்க்கட்டா?
நீயா நீ வளர்த்துருவியா?
அதெல்லாம் நானும் உன் மைனியும் சேர்ந்து அருமையா வளர்த்துருவோம்.
எப்படிண்ணே பிள்ளைய வளர்க்குறதுன்னா சாதாரண விஷயம் இல்லை, நிறைய செலவாகும்.
எவ்வளவு செலவானாலும் அண்ணன் பாத்துக்கிறேன்டா.
நீ பாத்துக்கிறியா? நீ எப்படி பாத்துக்கிடுவ? உனக்கு ரெண்டு தங்கச்சிங்க இருக்கும். சின்ன பிள்ளையில இருந்து இப்ப வரைக்கும் ஒருத்தர் ரூபாய்க்கு ஒரு மிட்டாய் கூட வாங்கி கொடுத்தது கிடையாது எங்க ரெண்டு பேருக்கும். நீ எப்படி இந்த பிள்ளைய வளர்ப்ப? உனக்கு காரியம் ஆகணும்னு அஞ்சு ரூபாய்க்கு பத்து ரூபாய்க்கு சாக்லேட்டா வாங்கி கொடுப்ப. மற்றபடிக்கு ஏதாவது வாங்கி கொடுத்துருக்கியா எனக்கும் பாப்பாவுக்கும்? எப்படி பிள்ளைய வளர்ப்ப?
என்ன வாடா போடாங்கிற அண்ணனே, கொஞ்சம் மரியாதையா பேசணும் பாப்பா. நீ ஒரு போன் போட்டது இன்னைக்கு காலையில உனக்காக நான் உளுந்தடிச்சு ஓடி வந்தேன்.
என் கருப்பை பக்கத்துல இருக்கும்போது உனக்கு எதுக்கு நான் கூப்பிட்டேன்னு நீ கொஞ்சமாவது யோசிச்சியா? இல்ல வீட்டுல இத்தனை பேர் இருக்கும்போது உனக்கு எதுக்கு கால் பண்ணேன்னு கொஞ்சமாவது யோசிச்சியா? ஏன்னா நீ எதையுமே யோசிக்க மாட்டே. அப்பாவுக்கு அடுத்து நம்ம வீட்டுல கூறுகட்டத்தனமா ஒரு வேலை பார்க்குற ஆளுன்னு அது நீ தான். அதுக்காகத்தான் உன்னைய போன் போட்டு வர சொன்னேன். ஏன்னா நீ தான் எதையுமே யோசிக்காம அப்படியே கிளம்பி வருவ. உனக்கு பதிலா குமாருக்கோ முத்துவுக்கோ நான் ஃபோன் பண்ணி கூப்பிட்டுருந்தேன்னு வை, அவங்க வந்திருக்க மாட்டாங்க. முதல்ல கருப்பனுக்கு இங்க இருந்தே ஃபோன் போட்டு என்ன ஏதுன்னு கேட்டிருந்திருப்பாங்க. பிரச்சனை வேற பக்கம் அப்படியே மாறி இருந்திருக்கும். அப்படியெல்லாம் ஆயிடக்கூடாதுங்கிறதுக்காகத்தான் எதையுமே யோசிக்க தெரியாத உனக்கு ஃபோன் போட்டு கூப்பிட்டு நீயும் உடனே வந்த. நீ ஒருத்தன் தான் நம்ம வீட்டில் அப்பாவுக்கு அடுத்து கூறுகட்டத்தனமா யோசிக்கிற ஒரே ஆளு. குதிரைக்கு கண்ணில் திரை கட்டின மாதிரி ஒரே பக்கம் பார்த்துக்கிட்டே ஓடுற ஆளு நீயும் அப்பாவும் தான்.
என்ன பாப்பா
கத்துனேன்னு வச்சுக்கோ, எனக்கு இருக்கிற கோவத்துக்கு என்ன செய்வேன்னு தெரியாது. அன்னைக்கு நீ தானடா முதல்ல என் கருப்பனை தப்பா பேசி அவனை அடிக்கிறதுக்கு கையை வாங்கினவே. இன்னைக்கு வந்துகிட்டு பிள்ளைய என்கிட்ட கூட நான் வளர்க்குறேங்கிறான். ரெண்டு தங்கச்சிங்களையும் லட்சணமா வளர்த்து ஆளாக்கி விட்டுட்டேன். போவான்ல பாங்கிட்டு.
என்ன பேச்சு பேசுறா?
உன்னைய விட கம்மியா தாண்டா பேசுறேன், போ.
என்னன்னு பேசுறான்னு பாத்தீங்களா உங்க மக?
ஏ அந்த பிள்ளை சரியா தானப்பா பேசுது.
என்னப்பா
கூறுகட்ட கழுத வாய் காது வரைக்கும் நீளுது வர வர.
பேசாம அழுதுகிட்டே இருந்தா லூசு பிள்ளை லூசு பிள்ளைன்னு சொல்லி மூலையில உட்கார வச்சிருந்திருப்பீங்கல்ல. இப்படி ஒரு பிள்ளை லூசுத்தனமா பிறந்துருச்சுன்னு தெரியும். சரி ஆஸ்பத்திரிக்கு கூட்டிட்டு போய் என்ன ஏதுன்னு பாப்போங்கிற அக்கறை இல்ல. எதுவும் கேட்டாலும் சொல்லி கொடுக்கறது இல்ல, நீங்களாவும் ஒன்றும் சொல்லி கொடுக்கறது இல்ல. லூசு லூசு லூசுன்னு நீங்களே நீங்க பெத்த பிள்ளைய முத்திர குத்தி மூலையில உட்கார வச்சிருவீங்க. வேற எவனாவது வந்து சொல்லி கொடுத்தாலும் அவனையும் தப்பா பேசுவீங்க, அப்படித்தானே?
கிறுக்கு கழுத புத்தி எல்லாம் கோணல் மாணலாத்தான் போகுது.
என்னப்பா இந்த ஆள் இப்படி இருக்காரு? மலர்விழி, கொஞ்சம் யோசிமா. நீ சின்ன பிள்ளை, இப்பதான் படிச்சுக்கிட்டு இருக்க. கருப்பசாமியும் அப்படித்தான். உங்களுக்கு இந்த குழந்தை ஒரு பெரிய சுமதாம்மா. இந்த வயசுல உங்களுக்கு குழந்தையே தேவையில்லைம்மா. உங்க வாழ்க்கையை நீங்க இன்னும் வாழவே ஆரம்பிக்கலம்மா. இப்போ எதுக்கு இந்த தேவையில்லாத சும்மா உங்களுக்கு? என்கிட்ட கொடுத்துருமா. என் பிள்ளை பண்ண தப்புக்கு பரிகாரமா நான் அந்த பிள்ளைய வளர்த்த ஆளாக்குறேன்.
உங்களுக்கு ஏற்கனவே ரெண்டு பிள்ளைங்க இருக்காங்கல்ல சார், அவங்க ரெண்டு பேரையும் நல்லபடியாக வளர்த்து ஆளாக்கிட்டீங்களோ? உங்கள் பையன் குடிச்சிட்டு குடி போதையில் ஒரு பொண்ணோட வாழ்க்கையை நாசமாக்கியிருக்கான். உங்கள் பொண்ணு எப்படின்னு உங்களுக்கே தெரியும். இந்த லட்சணத்தில் என் பிள்ளைய நான் உங்ககிட்ட கொடுத்து அந்த பிள்ளை வாழ்க்கையை நாசமாக போகிறதுக்கா? பிள்ளைய பெற்ற எங்களுக்கு வளர்க்குறதுக்கும் தெரியும் சார். போயிட்டு வாங்க.
மலரு, என்னை மன்னிச்சிருடா தாயி.
ஒரு பிள்ளை விவரம் தெரியாமல் இருக்குன்னதும் பந்து உருட்டி விளையாடுற மாதிரி ஆளாளுக்கு உருட்டி உருட்டி விளையாண்டுட்டீங்கல்லத்தே. நான் பாத்துக்கிறேன், என் பொறுப்பு, என் மருமக அப்படின்னு சொல்லி தானே அரவிந்தனை என் கழுத்துல தாலியை கட்ட சொன்னீங்க. அப்போ எனக்கு என்ன நடந்தாலும் நீங்களும் அரவிந்தனும் தானே பொறுப்பு. இப்ப எங்க அண்ணனுக்கும் அந்த சாருக்கும் சொன்னதுதான் உங்களுக்கும். நீங்க உங்க பிள்ளைய ரொம்ப அருமையா வளர்த்துருக்கீங்க தே. நம்பி வந்த பொண்ணை நடு ரோட்ல விட்டுட்டு போயிருக்கான். ரொம்ப அருமையா வளர்த்துருக்கீங்க உங்க பிள்ளைய, ரொம்ப அருமையான வளர்ப்பு. உங்களை மாதிரி பிள்ளை வளர்க்குறதுக்கு யாருமே இல்லைன்னு ரொம்ப பெருமையா சொல்லுவீங்க இல்லத்தே. இப்போ அதே மாதிரி பெருமையா சொல்லிக்கோங்க, உங்களை மாதிரி பிள்ளை வளர்க்குறதுக்கு ஊருக்குள்ள எங்கேயுமே ஆள் கிடையாது. எப்ப பார்த்தாலும் லூசு லூசு லூசுன்னு எல்லாரும் சொல்லிக்கிட்டு இருந்தாங்களே, அப்படிப்பட்ட ஒரு லூசு பிள்ளை தான் வயித்துல வளர்ற குழந்தைக்கு காரணம்னு வேற ஒருத்தனை கையை காட்டுறா. அப்ப நீங்க நம்ப தானே செஞ்சீங்க? இந்த பிள்ளை லூசு பிள்ளை தானே, தெரியாம சொல்லுமோன்னு கூட யோசிக்க தெரியல உங்களுக்கு. மத்த எந்த விஷயத்திலையும் நம்பாத என்னைய இந்த விஷயத்துல மட்டும் எப்படி கரெக்டா நம்புனீங்க? அப்ப போட்டிக்கு தான் என்னைய கட்டி கூட்டிட்டு போயிருக்கீங்க. அன்னைக்கு என் வயித்துல வளர்ற குழந்தைக்கு காரணம் கருப்பன்னு நான் கையை காட்டினதும் அவனும் எனக்கு தெரியாதுன்னு கையை கழுவி இருந்தான்னா என் நிலைமை என்ன ஆயிருக்கும்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அரவிந்தனும் நான் ஒண்ணுமே பண்ணலன்ட்டான், கருப்பனும் நான் ஒண்ணுமே பண்ணல எனக்கு தெரியாதுன்னு மட்டும் அன்னைக்கு சொல்லியிருந்தான்னா எனக்கு என்ன பட்டம் கட்டி இருந்திருப்பீங்க அன்னைக்கு.
ஆமாப்பா, அன்னைக்கு கருப்பசாமி பொறுப்பு எடுத்துக்கிடலைன்னா இன்னைக்கு இந்த பிள்ளையோட நிலைமை என்ன ஆயிருக்கும்?
ஊர் பெரியவங்களுக்கெல்லாம் இப்ப புரியுதா?
கருப்பா எங்களை மன்னிச்சிரியா?
கருப்பா, எங்களை மன்னிச்சிரியா? மன என்னடா?
உன்னை தப்பா பேசினவங்கல்ல இவங்களும் தானே இருந்தாங்க. நீ என் மேல வச்ச பாசத்துக்காக என்ன சுமக்கலாம், எனக்காக எவ்வளவு பெரிய பழிய வேணாலும் சுமக்கலாம். ஆனா அதெல்லாம் தெரிஞ்சதுக்கு அப்புறமும் நான் பேசாம இருந்தேன்னு வையேன், அப்புறம் நான் உன் மேல வச்சிருக்கிற பாசத்துக்கு எந்த அர்த்தமும் இல்லாம போயிடும். அன்னைக்கு என் வயித்துல வளர்ற குழந்தைக்கு அப்பா நீன்னு நான் தெரியாம உன் பக்கம் கையை காட்டினேன். நீயும் நான் சொன்ன ஒரு வார்த்தைக்காக பழிய பூரா உன் பேர்ல போட்டுக்கிட்டேன். ஆனா இப்ப அது இல்லைன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் உன் மேல உள்ள பழியை துடைக்க வேண்டியது என் கடமை தானே கருப்பா? ஊருக்குள்ள என்னை யாரும் தப்பா ஒரு வார்த்தை கூட பேசிடக்கூடாதுன்னு அவ்வளவு பழியையும் தூக்கி உன் மேல போட்டுக்கிட்டேன். இப்ப உண்மை தெரிஞ்சதுக்கு அப்புறம் அந்த பழியை துடைக்கணும் தானே நானு? இல்லைன்னு வையேன், காலம் முழுக்க இந்த ஊர்க்காரங்க நம்ம வீட்டுல இருக்கிறவங்க எல்லாரும் உன்னைய குத்தி குத்தி காமிச்சுக்கிட்டே தான் இருப்பாங்க.
விவரம் தெரியாத சின்ன பிள்ளைய, கூட விளையாண்டுகிட்டு இருந்த பிள்ளைய இப்படி சீரழிச்சிட்டான் சீரழிச்சிட்டான்னு சொல்லி உன்னையவே தான் எல்லாரும் சொல்லுவாங்க. அந்த பேரு உனக்கு வரக்கூடாது, அதுக்கு நான் அனுமதிக்கவே மாட்டேன்.
மன அதுக்காக நீ இப்படி எல்லாரும் முன்னாடியும் என்னடா?
தெரியட்டும் கருப்பா, எல்லாருக்கும் தெரியட்டும். இதெல்லாம் மூடி வைக்க வேண்டிய விஷயமே கிடையாது. நீ மூடி வைக்க வைக்க தான் அந்த வருண் எவ்வளவு திமிரு பிடிச்சு போய் தெரிஞ்சிருக்கான்னு பாரு. நம்ம ஒரு விஷயத்துக்கு பயந்து மூடி வச்சோம்னா அது மத்தவங்களுக்கு நம்மளே திமிரை ஏத்தி விடுற மாதிரி தான் ஆகும்.
உண்மைதான் உண்மைதான், என் மாடு பிள்ளை சொல்ற எல்லாமே உண்மைதான். இப்ப வரைக்கும் என் புருஷனையுமே ஊருக்குள்ள அவங்க அண்ணன் கல்யாணம் பண்ணிக்க இருந்த பொண்ணை தூக்கிட்டு போய் தாலி கட்டினவருன்னு தானே பேசிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு பின்னாடி இருக்கிற உண்மை யாருக்குமே தெரியாதுல்ல. அதனாலதான் என் புருஷனுக்கு ஒரு கெட்ட பேரு. கல்யாணம் நடந்து முடிஞ்சதுக்கு அப்புறமாவது நான் சொல்லி இருந்திருக்கணும். நானும் சொல்லாம இருந்துட்டேன். என் பேர் கெட்டு போகக்கூடாதுங்கிறதுக்காக என் வீட்டுக்காரரும் அமைதியாகவே இருந்துட்டாரு. என் புருஷனுக்கு பழி சொல் வர்றதுக்கு நானே காரணமாயிட்டேன். ஊர் பெரியவங்க எல்லாரும் கூடியிருக்கிற இந்த சபையில சொல்றேன், அன்னைக்கு எங்க கல்யாணம் நடந்தப்ப என் புருஷன் அவங்க அண்ணனை எதிர்த்துக்கிட்டு என்னைய தூக்கிட்டு போய் தாலி கட்டலை. நான் என் மாமா மேலே ஆசைப்பட்டு அவரைத்தான் கல்யாணம் பண்ணிக்கணும்னு தான் இருந்தேன். ஆனால் அதை சொல்றதுக்கு எனக்கு ஒரு மாதிரியா இருந்தது. அவருமே எத்தனையோ தடவை என்கிட்ட கேட்டாரு. நானும் வீம்புக்கு பிடிக்கல பிடிக்கலன்னு சொல்லிட்டேன். அவரும் பிடிக்காத பொண்ணை வற்புறுத்தக்கூடாதுன்னு பட்டாளத்துக்கு கிளம்பி போயிட்டாரு. போன உடனே தான் எனக்கும் என் பெரிய மாமனுக்கும் கல்யாணம் பண்ணுறதுக்கு எங்கள் வீட்டில் முடிவு பண்ணாங்க. அப்போவாவது நான் எல்லாத்தையும் சொல்லி இந்த மாதிரி பிரச்சனையை வராமல் பண்ணியிருந்திருக்கலாம். அப்பவும் ஊமை கொட்டா மாதிரி சும்மையே இருந்துட்டேன். என் சின்ன மாமா என்கிட்ட கேட்கும் போதெல்லாம் சொல்கிறதுக்கு தைரியம் இல்லாமல் இருந்தேன். அவர் என்னை விட்டுட்டு பட்டாளத்துக்கு கிளம்பி போனதுக்கப்புறம் தான் அவர் இல்லாமல் என்னால் இருக்க முடியாதுன்னு தெரிஞ்சது. அதுக்குள்ளே வீட்லையும் கல்யாணம் ஏற்பாடு பண்ணிட்டதுனால என் மாமனுக்கு உடனே தகவல் சொல்லி வர வச்சது நான் தான். நான் சொல்லி தான் அன்னைக்கு என் மாமா எனக்கு தாலி கட்டினாரு. அவர் அண்ணன் கல்யாணம் பண்ணிக்க போகிற பொண்ணையெல்லாம் தூக்கிட்டு போய் தாலி கட்டலை. அவங்க அண்ணனோட சம்மதத்தோட தான் எனக்கு தாலி கட்டினாரு. இது எல்லாருக்குமே தெரியாது. இப்போ சொல்கிறேன், எல்லாரும் தெரிஞ்சுக்கோங்க. பேருக்கு ஏற்ற மாதிரி ராவண மாதிரி பொண்ணை தூக்கிட்டு போய் தாலி கட்டிட்டாரு தாலி கட்டிட்டாருன்னு இப்போ வரைக்கும் ஊருக்குள்ள என் மாமனுக்கு பேச்சு இருந்துக்கிட்டே தான் இருக்கு. அதுக்கெல்லாம் காரணம் நான் தான். இப்போ என் மருமகளுக்கு இருக்கிற தைரியம் எனக்கு அப்போ இல்லாமல் போச்சு. என் மரியாதையை காப்பாற்றணும்னு என் மாமா எதையுமே சொல்லாமல் இருந்துட்டாரு. ஆனால் அவர் மரியாதையை காப்பாற்றணும்னு எனக்கு தோணாம போச்சு. எல்லாரும் என்னை மன்னிச்சிருங்க. அக்கா, நீங்களும் என்னை மன்னிச்சிருங்க.
என்னப்பா இது, என்னென்னமோ நடந்திருக்கு, உண்மையெல்லாம் வெளியே வராமலே இருந்திருக்கு. நம்மளும் என்னென்னமோ நினைச்சுக்கிட்டு இருந்துட்டோம் ஐயா. அதானப்பா, கண்ணால பாக்குறதும் பொய், காதால கேக்குறதும் பொய்ங்கிறது சரியா தையா இருக்கு.
குழந்தனாரே, உங்ககிட்ட மன்னிப்பு கேட்கறதுக்கு கூட எனக்கு தகுதி இல்லை. ஆனாலும் கேட்டே ஆக வேண்டிய நிலைமையில நான் இருக்கேன். என்னைய மன்னிச்சிருங்க குழந்தனாரே. என்னைய மாதிரி பிள்ளை வளர்க்குறதுக்கு யாருமே இல்லைன்னு பெருமைப்பட்டுக்கிட்டதோட நிற்காம நீங்கள் பிள்ளை வளர்த்த முறையையும் நான் அடிக்கடி சொல்லி சொல்லி குத்தி காமிச்சிருக்கேன். ஆனால் அன்னைக்கு உங்கள் மருமக என்னை சாட்டையில் அடித்த மாதிரி சொல்லி புரிய வச்சுட்டா. அந்த பிள்ளை இன்னைக்கு இப்படியெல்லாம் பேசுறதுக்கு காரணம் உங்கள் பிள்ளை. உங்கள் பிள்ளை இப்படியெல்லாம் சொல்லி கொடுத்துருக்கிறதுக்கு காரணம் உங்கள் வளர்ப்பு. என்னை மன்னிச்சிருங்க. நான் வளர்த்த பிள்ளை நடு ரோட்டில் விட்டுட்டு வந்த கௌரவத்தை நீங்கள் வளர்த்த பிள்ளை தூக்கி நிப்பாட்டிட்டான். இன்னைக்கு அந்த பிள்ளை சபையில் வச்சு என்னைய சாட்டையில் அடிக்காத குறைய அடிச்சிட்டான். இப்பதான் எனக்கு புரியுது உங்க மகனையும் மருமகளையும் எதுக்கு வீட்டை விட்டு அனுப்புனீங்கன்னு. உங்க காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டா கூட நான் பண்ண தப்புக்கு பிராயச்சித்தமே கிடையாது.